அந்த காலத்தில் நாங்கள் விறகடுப்பில் சமைச்சிருக்கோம், கரி அடுப்பில் சமைச்சிருக்கோம், ரம்பத்தூள் அடுப்பில் சமைச்சிருக்கோம், மண்ணெண்ணெய் அடுப்பில் சமைச்சிருக்கோம். அதுக்கு பிறகு கேஸ் அடுப்புக்கு மாறி கேஸ் அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்கக்கிட்ட அந்த காலத்து அடுப்புகளையெல்லாம் சொன்னோம்னா, அப்படின்னா என்ன அடுப்பு, அது எப்படி இருக்கும், 1000 கேள்வி கேட்குதுங்க. இந்த எந்த பொருட்காட்சியில் கொண்டு போய் அதையெல்லாம் கொண்டு காட்ட முடியும்? அது இருக்கட்டும். அந்த காலத்தில் கூட்டு குடும்பம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, எங்கள் அம்மா வீட்டு குடும்பமே பெரிய குடும்பம். என் கூட பிறந்தவங்க 7 பேர். எங்கள் அத்தா வெளிநாட்டிலேருந்து வேலை பார்த்தவங்க. காலப்போக்கில் இந்தியாவுக்கு வந்து சொத்துக்கள்லாம் அப்போ நிறைய வாங்கி போட்டிருந்தாங்க. வெளிநாட்டில் வேலை பார்க்கையிலேயே வேலை என்ன, சொந்தமாக கடையே வச்சுருந்தாங்க. வருஷத்துக்கு ஒருக்க வந்துட்டு போவாங்க. அந்த சொத்தோட சொத்தாக 5 ஏக்கர் நிலமும் இருந்துச்சு. அதை பங்குக்கு விட்டுருவோம். பங்குனா எப்படி தெரியுமா? ஒருத்தருக்கு ஒப்படைச்சிடுறது. அவங்களே எல்லாமே பார்த்துக்கிடுவாங்க. உரத்துக்கு மட்டும் காசு வாங்கிக்கிடுவாங்க. விளைஞ்சு வரையில் பாதி நிலத்து சொந்தக்காரவங்களுக்கு, பாதி உழைச்சவங்களுக்கு. அதில் பாதிக்கு பாதி வந்தாலே 5 ஏக்கர் நிலம் எங்களுக்கு எப்படியும் ஒரு 200 மூடை குறைச்சி பார்த்தாலும் வரும். அப்போலாம் என்ன நெல் தெரியுமா? சித்திரக்காரு, சண்டிக்காரு, வையக்குண்டை, மிளகி, ஐயாறு 8, ஐயாறு 20, இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். நெல்லை அள்ளி பார்க்கையிலேயே அது என்ன நெல்லுன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிருவோம். ஆனால் இப்போ கடையில் போய் அரிசி வாங்க போனோம்னா ஒரு தடவை போகையில் அதே அரிசியை சோனா பொன்னிங்கிறாங்க. அடுத்த தடவை போகையில் அதே அரிசியை ராஜபோகங்கிறாங்க. அடுத்த தடவை போகையில் அதே அரிசியை கர்நாடகா பொன்னிங்கிறாங்க. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எது ஒரிஜினல், எது டூப்ளிகேட், எதுவுமே தெரிய மாட்டேங்குது. அந்த காலம் வேறு, இந்த காலம் வேறு. நாங்கள் எங்கள் குடும்பத்தோடு வாழ்ந்த வாழ்க்கையே வேறு. அந்த வாழ்க்கையெல்லாம் இந்த காலத்தில் யாருமே வாழ முடியாது. அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை எங்கள் அம்மா வீட்டு வாழ்க்கை.